தமிழக சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வந்த மாநில சுயாட்சி தீர்மானத்தை ஏற்க மறுத்து பாஜக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர்.
மாநிலத்துக்கு முழு அதிகாரம் வேண்டும், சுயாட்சி வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை ஏற்க இயலாது. மாநிலங்களுக்கு தனியாக சுயாட்சி முழு அதிகாரம் கொடுக்க முடியாது என்பதுதான் எங்களுடைய கருத்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்து. அதனுடைய அடிப்படையில் நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், திருமதி எம்எல்ஏ சரஸ்வதி அவர்கள், அன்புக்குரிய அண்ணன் காந்தி அவர்கள், நாங்கள் இப்பொழுது வெளிநடப்பு செஞ்சு சட்டமன்றத்தில் நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். சொல்லப்பட்ட கருத்து நீட் தேர்வு. நீட் தேர்வு வர முடியாதுன்னே தெரியும். அது அவங்களுடைய காங்கிரஸ் கட்சி காலத்திலே கொண்டு வந்து 2010ஆம் ஆண்டே அது நீதிமன்றத்துக்கு போய் பிறகு இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் அது அவங்க அப்ரூவ் பண்ணதுனால செல்லாதுன்னு சொல்லி தீர்ப்பு வந்துச்சு. அதுமாதிரி 2013 மே மாதம் 5ஆம் தேதி அது நீட்டினுடைய எக்ஸாமும் ஆரம்பிச்சாச்சு. மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2014ஆம் ஆண்டு தான் ஆட்சிக்கு வராங்க. அதுக்கு முன்னே எல்லாமே இருக்குது. ஆக இது எந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சி மாநில சுயாட்சியை பறிக்க முடியும்? மாநிலங்களை பிரிக்கணும் அப்படிங்கிற பிரிவினைவாதத்துக்கு தான் இவங்க தூண்டுறாங்களே தவிர, நீங்கள் இந்திய அரசு ஒற்றுமையாக இருக்கணும், இந்திய நாடு வல்லரசு நாடாங்கிற எண்ணம் இவங்களுக்கு இல்லை. இப்பொழுது முதலமைச்சர் என்ன பண்ண நினைக்கிறாங்கன்னா, தனி தமிழ்நாடு வேணும், தனி கொடி வேணும் அப்படின்னு ஏற்கனவே முன்னாடி ஒரு முன்மொழிஞ்சதை இப்போ அவங்க நினைக்கிறாங்க. இது நம்ம நாடு வல்லரசா நாடு மாறணும்னா எல்லா மாநிலங்களும் ஒன்றா தான் இருக்கணும். இப்போ டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எல்லா மாநிலங்களும் ஒன்றா இருக்கணும், அப்போ தான் ஒரு நாடு வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இந்திய நாடு பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டதுக்கு காரணமே என்னன்னா, ஒரு நிர்வாக வசதி சீராக இருக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க அதை கொண்டு வந்தாங்க. பட் இவங்க இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லை, இப்பொழுது இன்னும் ஓராண்டு தான் தேர்தலுக்கு இருக்குது. ஆக தேர்தலை முன்னிறுத்தி ஏதாவது ஒரு தீர்மானம் ஏதாவது கொண்டு வரணும்னா அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது உண்மையிலேயே மக்களுக்கு விரோதமானது, இந்த தேசத்திற்கு விரோதமானது, வருங்கால நாட்டிற்கு நமக்கு அது மிக விரோதமான ஒரு செயல். அதனால தான் மக்கள் இதை சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து வரக்கூடிய தேர்தலில் அவங்க நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வாக்களிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்வதோடு.